தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலாபலன்களை ஆராய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பல பேர் கேட்டதுனால வந்தது. நமக்கு ஏற்கனவே இருந்தது. ஆனால் பல பேர் வந்து மீன லக்னத்தை பற்றி நிறையா சொல்லுங்கள் சார், எங்களுக்கு எங்களுடைய லக்னத்தை பற்றி சொல்லுங்கன்ட்டு நிறைய பேர் கேட்டாங்க. இவர்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோடே. இந்த மீன லக்னத்துக்கு காலபுருஷ லக்னத்திலேருந்து, அதாவது மேஷ லக்னத்திலேருந்து பார்த்தா பன்னெண்டாவது இடம். அதாவது இன்னும் சொல்லணும்னா சூரியனை நம்ம பூமி சுற்றிட்டு வரும்பொழுது இந்த கடைசி தேர்ட்டி டிகிரிஸ் இருக்கிற இடம் வந்து இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டான இடம். இந்த மீன லக்னம்ங்கிறது வந்து இரண்டு மீன்களின் மீன்களின் தொடர்பு இருக்கிறதுனால இந்த நபர்கள் எல்லா இடத்துலையும் ஈஸியாக தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மீன லக்னத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான் தான். தசமஸ்தானாதிபதி, கர்மாதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தாலும் குரு பகவான் தான். உங்களுடைய விரயஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான். நீங்கள் எப்பேற்பட்ட உழைப்பாளியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வேலைக்காரர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லாபம் நேர்மையானதாக இருக்கும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை நேர்மையானதாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வா வேலையில் வந்து தகுடுதத்தம் பண்ணாலும் சரி, குறு கோக்குமாக்கு வேலை பண்ணாலும் சரி, இல்லை குறுக்கு வேலை பண்ணாலும் சரி, ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய மரியாதை எந்த விதமான குறைவுமின்றி வரும். அதே சமயம் உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி மட்டுமல்லாமல் பாக்யாதிபதியும் அவராக இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்தின் இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்கும். குடும்பத்தினரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறையா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் நீங்கள் உங்கள் நீங்கள் பிறந்த புதுசில் உங்கள் நீங்கள் வந்து ஒரு பத்து வயசில் உங்களுக்கு தாத்தா கொள்ளு தாத்தா பாட்டி கொள்ளு பாட்டி இருந்தாங்கன்னா அவர்களின் ஆசீர்வாதத்துடன் உங்களுக்கு சகல விதமான யோகத்தையும் பெற்றுக்கொள்வதற்குண்டான யோகம் இருக்குது. அதனால் சின்ன வயசில் வயசானவங்க இருந்தாங்க, இது வந்து சந்தோஷம். ஆனால் இதே விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசில் எல்லா சந்தோஷமும் கிடைச்சிடுச்சுன்னா பின் நாட்களில் சற்று சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அசௌகரியங்களை ஏற்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பின்யோக ஜாதகமாக இருந்தால் நல்லது. உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றார் போல் மற்ற கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்துட்டாங்கன்னா பின் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், முன் வாழ்க்கை சங்கடமாக இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் நல்ல நெடி நெடிய உயரம் கொண்டவர்களாகவும் இருக்கலாம். மீடியம் ஏஜாக இருப்பாங்க, மீடியம் ஹைட்டாக இருப்பாங்க. இவர்களுக்கு குள்ளையாக இருக்கிறவங்க ரொம்ப கம்மி. இந்த லக்னத்தில் பிறந்தவங்க குள்ளையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதிக உயரம் அல்லது மீடியமான உயரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர்களுடைய உடல் வந்து நல்ல நெளிவு சுழிவாக இருக்கிற மாதிரி மெல்லிசாக தான் இருக்கும். ரொம்ப தாட்டியாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப குண்டாக இருக்க மாட்டாங்க. அதே சமயம் இவர்களுடைய கண் பார்வை தீக்ஷண்யம் பெற்றதாக இருக்கும். ஏன்னா மீனுக்கு எப்படி கண் நல்லா கண்ணு தான் அவங்களுக்கு அதுக்கு முக்கியமோ, அதனால் கண் பார்வை நல்ல தீட்சணியமாக இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். குழந்தைகளின் மீது அதீத பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு நிலைநாட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல செழிப்புத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரன், வியாபாரம் செழிப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதுவும் சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்துட்டால் வளர்ச்சி இருக்கும். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் சுமாரான வளர்ச்சி தான் இருக்கும். அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியான சூரியன் வரதுனால, பித்ருகாரகன் சூரியனாக வரதுனால உங்களுடைய தாய் தந்தையர் பட்ட கடனை அடைப்பதற்குண்டான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. தாய் தந்தையரின் கவலைகளை போக்கக்கூடிய வகையில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இதனால் உங்களுக்கு தாய் தந்தையரிடம் அன்பு பாராட்டுவீர்கள். உங்களுக்கு தாய் தந்தையரிடம் அதீத பாசம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சகோதரக்காரகன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன், லாபஸ்தான அதிபதி சனி. அதனால் உங்களுக்கு சகோ இளைய மற்றும் மூத்த சகோதரர்களால் பெரிய லாபத்தை ஏற்படுத்த முடியாது. அதனால் குடும்பத்தில் உங்களுக்கு உங்கள் சகோதரர்களுக்குள்ள வேற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் அம்மாவோ உங்கள் அப்பாவோ உங்கள் பேரில் அன்பு பாராட்டுவார்கள், உங்கள் பேரில் அந்யோன்யத்தை கொடுப்பார்கள். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் மேலேயும் ஈக்குவலாக இருப்பீங்க. ஆனால் உங்களை பார்த்து உங்கள் அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ, அம்மா உனக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறா, எங்களுக்கு கொடுக்கல, நான் வீட்டுக்கு மூத்த பையன் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணன் வந்து உங்ககிட்ட சண்டை போடுவார். உங்கள் தம்பியோ தங்கையோ வந்து உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. நான் தானே வீட்டுக்கு செல்ல குழந்தை, என்னை விட்டுட்டு உன்னையா அம்மா கொஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் உங்களுக்கு மரியாதைகள் கூடுகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டு அதிபதி புதன், நான்கு ஏழுக்குடைய புதன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, நான்காம் வீட்டு அதிபதியும் புதனாக இருக்கிறதுனால உங்களுக்கு தாயாரிடமிருந்து சுகம் சந்தோஷம் கிடைத்தாலும் வாழ்க்கை துணை மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ஒரு பெரிய இடத்துலேருந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல மெத்த படித்தவராக இருப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்னதான் அறிவாளியாக இருந்தாலும் உங்களை காட்டிலும் அவர்கள் அறிவாளிகளாக இருக்கிறதுக்கு திகழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில் நண்பர்களின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக தசமஸ்தானாதிபதி குரு, தசமஸ்தானத்துக்கு தசமஸ்தானம் உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால தொழில் ரீதியாக உங்களுக்கு அறிவு சார்ந்த தொழில் செய்யறது மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அறிவு கொடுக்குற இடம், அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம், இந்த மாதிரி அறிவு சம்பந்தப்பட்ட அல்லது நாலேஜ் சம்பந்தப்பட்ட எந்த வேலை பண்ணாலும் லைப்ரரி நடத்துறது, லைப்ரரிக்கு புக்ஸு சப்ளை பண்ணுறது, லைப்ரரி சார்ந்த தொழில் அல்லது படிப்பு சார்ந்த தொழில், காலேஜு, ஸ்கூலு, யூனிவர்சிட்டி நடத்துறது, இந்த மாதிரி எந்த ஒரு படிப்பு சார்ந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட ப தொழில் பண்ணினாலும் அமோகமான பலன்கள் ஏற்படும். எதனால் அப்படின்னு கேட்டால் இரண்டாம் இடத்த அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால, தன தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கிறதுனால நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதைப்பட்டு உங்ககிட்ட திருப்பி கொடுத்துருவாங்க. பணத்தை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்ணும்பொழுது சில சமயம் நீங்கள் வந்து உங்களுக்கு த சம்பந்தம் இல்லாத விஷயத்தில் மூக்க நுழைக்கிறதுனால எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொள்வீர்கள். அதனால் தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத இடத்துல போயிட்டு அட்வைஸ் கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. முன்னா நமது முன்னோர்கள் ஒரு வா வாக்கு சொல்லுவாங்க, கேட்காமல் கொடுக்கக்கூடிய கடனும் கேட்காமல் கொடுக்கக்கூடிய அறிவு அறிவுரையும் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தராது. அதனால் அறிவுரையை கொடுக்கறது கூட, அட்வைஸ் கொடுக்கறது கூட உங்ககிட்ட வந்து கேட்கணும். அண்ணா எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு தேவை இருக்குது, உங்கள் அட்வைஸ் சொன்னால் தான் உங்களுடைய அட்வைஸை பேஸ் பண்ணி தான் நான் என் வாழ்க்கையே அமைச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மட்டும் நீங்கள் சொல்லணுமே தவிர வழியை போய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கிடைக்காது. இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக தசமஸ்தானாதிபதி குரு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுற தொழில் மட்டும் இல்லாமல் தங்க நகைகள் விற்கக்கூடிய தொழில் செய்கிறதும் நல்ல பலனை ஏற்படுத்தும். தங்க வைர வெள்ளி நகைகள், அதாவது ஜுவல்லரி பிஸ்னஸ் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த செடி கொடிகள் சார்ந்த, அதாவது அக்ரிகல்ச்சர் சார்ந்த தொழில் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, பூமிகாரகன் செவ்வாய் இரண்டாம் வீட்டு அதிபதி, இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி, முன்னோர்கள் சொத்தின் மூலமாகத்தான் இந்த பூமி தொடர்பான தொழில் பண்ணுவீங்களே தவிர சுய ஆர்ஜித சொத்துங்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்.
அதே சமயம் குரு சாதகமான இடத்துல இருந்துட்டார்னா, ஐந்தாம் வீட்டில் உச்சபலத்தோடு இருந்தாலோ இல்லை ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலோ உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் லாபஸ்தானத்தில் குரு இருந்தார்னா உங்களுக்கு மன தைரியத்தை தராத வகையில் இருப்பார். ஏன்னா லாபஸ்தானம்ங்கிறது வந்து மகர ராசியில் குரு நீச்ச ஸ்தானத்தில் இருப்பார். அதனால் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் தவறாக தாழ்ந்த நிலையில் இருக்கும். தவறான நபர்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண விஷயத்தில் பண்ணும் பொழுது நீங்கள் சற்று கவனமாக இருக்கணும். அவசர கதியில் திருமணத்தை பண்ணினீங்கன்னா உங்கள் திருமண வாழ்க்கை அவ்வளவா சோபிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கை பாதையை சீரமைத்து கொள்வதற்கும் வாழ்க்கை பாதையில் நெறியாக செல்வதற்கும் இந்த எபிசோட் மூலமாக உங்களுக்கு சில நல்ல பலன்களை பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். உங்களுக்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் அடியேனை தொடர்பு கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறு விஷய விஷயம் என்னன்னா, மஞ்சள் பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். மஞ்சள்னா மஞ்சள், விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள், தங்கம், ஒரு குந்துமணி தங்கமாவது தானம் கொடுக்கணும். அதுவும் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா வேதம் படித்த பிராமணர்களுக்கு குந்துமணி தங்கமாவது தாக தானம் கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய தொழில் விருத்தி ஏற்படும், உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், உங்களுக்கு சொத்து சுகம் சேர்க்கும், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், நல்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்களுக்கு இந்த இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான தேதிகள், எந்த தேதிகள்லாம் எங்களுக்கு சாதகமாக இருக்கும், எந்த கலர்லாம் எங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு சாதகமான நிறங்கள் அப்படின்ட்டு பார்த்தா உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதியான சந்திரனுக்கு உண்டான வெள்ளை நிறமோ அல்லது வெளிர், அதாவது grey colour, light grey, ash கிரேன்னு சொல்லுவாங்க, அந்த கிரே கலரோ உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஒன்பதாம் வீட்டு அதிபதியான செவ்வாய்க்கு உண்டான கலர் ஆரஞ்சு கலரும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஆரஞ்சு அல்லட்டு அல்லது ரெட்டு இது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மெரூன் வந்து ஆறாம் வீட்டு அதிபதியான சூரியனுக்கு அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும், கடன் பிரச்சனைகளுக்கு காரணமாகிவிடும். அதே சமயம் மஞ்சள் பொருட்கள் அனைத்தையும் பயன்படுத்துவது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் நிரந்தர நிரந்தர தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது எல்லோ கலர், மஞ்சள் கலர், மஞ்சள் நிறம் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய யோகாதிபதியான செவ்வாயும் குருவும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அதே சமயம் உங்களுக்கு சாதகமான நாட்கள் நம்பர் நம்பர் எந்த தேதியில் பிறந்தவங்களாம் எனக்கு நண்பனாக இருக்கணும், எந்த தேதியில் நான் நல்ல காரியம் பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா இரண்டு மூன்று ஒன்பது ஆகிய நம்பர்கள் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும்.
அதுலேயும் மூணாம் நம்பரில் நீங்கள் எந்த காரியம் பண்ணாலோ இல்லை மூணாம் நம்பர் நண்பர் நண்பரில் நண்பர்கள் யாராவது இருந்தாலோ அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ மூணாம் தேதி உங்களுக்கு சாதகமான பலன்கள். அதே சமயம் நீங்கள் உங்களுக்கு ஒத்து வராத, நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடாத அல்லது சுபகாரியங்கள் செய்யக்கூடாத நாட்கள் அப்படின்னு கேட்டால் ஒன்று ஐந்து ஆறு, ஒன்றாம் தேதி, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, இந்த மூன்று நாட்களில் நீங்கள் நல்லதை அவாய்ட் பண்ணணும். நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்கு இரண்டு மூன்று ஒன்பது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய நாட்களாக அமைந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.